அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பதிவு, ஜாதகத்தில் இரண்டாம் வீடு என்பது என்ன தரும்? இரண்டாம் வீடு என்பது ஜாதகரின் தனம், வாக்கு, குடும்பம், ஜாதகர் செய்யும் தொழில், தொழிலால் ஏற்படுகின்ற வருமானம், ஜாதகரின் பேச்சு திறமை, ஜாதகரின் பேச்சுக்கு சமுதாயத்தில் ஏற்படுகின்ற மரியாதை, ஜாதகரின் கல்வித்திறமை, ஜாதகர் சாப்பிடும் விதம், ஜாதகர் குடும்ப உறவுகள் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி அறியலாம். பொதுவாக இரண்டாம் இடம் என்பது ஜாதகருக்கு திருமண வாழ்க்கைக்கும் பொருளாதாரத்திற்கும் இன்றியமையாத வீடாக கூட கூறப்படுகிறது. இரண்டாம் அதிபதி நல்ல நிலைமையில் இருக்கும் பட்சத்தில் ஜாதகர் ஜாதகரின் பேச்சிற்கு நல்ல மரியாதை, நல்ல செல்வ சேர்க்கை, நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல குடும்பம், அமைதியான வாழ்க்கை என்பது போன்ற சுப விஷயங்கள் அனைத்தும் ஜாதகருக்கு கிடைக்கும். இரண்டாம் அதிபதி இரண்டாம் அதிபதி என்பது பத்தாம் பாவத்திற்கு ஐந்தாம் ஐந்தாம் வீடாக வருவதாலும், பதினொன்றாம் வீட்டிற்கு கேந்திர வீடாக வருவதாலும், இரண்டாம் பாவாதிபதியே ஒருவரின் செல்வச் சேர்க்கையை தீர்மானிக்கின்ற, செல்வம் எவ்வாறு சேரும், செல்வத்தின் நிலை என்னவாகும் என்பதை தீர்மானிக்கின்ற ஒரு இடமாக இரண்டாம் இடம் கூறப்படுகிறது. இரண்டாம் அதிபதி நல்ல நிலைமையில் இருக்கின்ற பட்சத்தில் ஜாதகருக்கு நல்ல படிப்பு, சமூகத்தில் மரியாதை, நல்ல வாக்கு வன்மை, ஜாதகர் ஜாதகரால் பல்வேறு பிரச்சனைகள் சுமூகமாக பேசி தீர்க்கப்படுகின்ற ஒரு நிலைமை, சுப விஷயங்களை கூறுவது, நல்ல விஷயங்களை போதிப்பது, இது போன்ற நல்ல பலன்கள் இரண்டாம் வீடு தன்னுள் வைத்துள்ளது. இரண்டாம் வீட்டு அதிபதி அசுபர்களோடு சேரும் பொழுது தாமத திருமணம், திருமண வாழ்க்கையில் சிக்கல். இரண்டில் ராகு, சனி, செவ்வாய் போன்ற அசுப கிரகங்கள் அமர்ந்திருக்கும் பட்சத்தில் ஜாதகருக்கு திருமணம் அமைவதில் தாமதம் ஏற்படுகின்ற ஒரு விதமாகவும் இருக்கின்றது. சுபர் பார்வை இரண்டாம் வீட்டிற்கு இருப்பது மிகவும் அவசியம். இரண்டாம் வீட்டை திரிகோணாதிபதிகளோ அல்லது சுப கிரகங்களான குரு சுக்கிரனோ தொடர்பு தொடர்பு கொள்வது ஜாதகரின் அசுப கிரகங்களின் தாக்கம் சற்று தணியும். இரண்டாம் அதிபதி நல்ல நிலைமையில் இல்லாத பட்சத்தில் ஜாதகர் வாக்கு வாக்கால் பிரச்சனையை சந்திப்பது, பொருளாதார நஷ்டங்களை சந்திப்பது, அல்லது தான் போதை வஸ்துக்களுக்கு அடிமையாவது, தீய கெட்ட பழக்கங்களால் வாயால் தனது உடல்நலங்களை வாயால் ஏற்படுகின்ற உடல்நலக் கோளாறுகள் அத்தனையும் இரண்டாம் இடத்தையே குறிக்கும். எனவே ஜாதகர் இரண்டாம் அதிபதி நல்ல நிலைமையில் இல்லாத பட்சத்தில் ஜாதகர் தன்னுடைய வா வாய் வாயினால் ஜாதகர் உடல்நலை உடல்நலனை கெடுத்துக்கொள்வார், குடும்பஸ்தானத்தை கெடுத்துக்கொள்வார், பொருளாதாரத்தை கெடுத்துக்கொள்வார், தொழிலை கெடுத்துக்கொள்வார் என்பது போன்ற அத்தனை அசுப விஷயமும் ஜாதகருக்கு ஏற்படும். இரண்டாம் அதிபதியே ஜாதகரை மிகவும் உன்னதமான நிலைமைக்கு, அதாவது தனக்கு ஏற்படு தனக்கு கிடைக்கின்ற குடும்ப வாழ்க்கையையும் தனக்கு கிடைக்கின்ற தனத்தையும் இரண்டையும் நல்ல நிலைமையில் எடுத்து செல்வதற்கு இங்கு இரண்டாம் பாவம் என்பது, இரண்டாம் வீடு என்பது துணை புரிகிறது. எனவே லக்னத்திற்கு அடுத்தபடியாக இரண்டாம் வீடு இருப்பதால் இங்கு லக்னத்திற்கு முன்பின் லக்னத்திற்கு இரண்டாம் வீடாக இருப்பதால் லக்னத்திற்கு முன்பின் சுபர்கள் இருப்பது நல்ல யோகமாக கூறப்படுகிறது. எனவே லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டில் இரண்டாம் அதிபதி ஆட்சியாயோ அல்லது கேந்திர திரி திரிகோணங்களில் அமர்ந்து சுபர்களின் தொடர்பை பெறுவது நல்ல பலன் இருக்கும். எனவே இரண்டில் குரு சுக்கிரன் போன்ற கிரகங்கள் இருப்பது நல்லது. ஐந்து ஒன்பது கூடிய கிரகங்கள் இருப்பது, பதினொன்றாம் அதிபதி இருப்பது நல்லது. லக்னாதிபதியே இரண்டில் இருந்தாலும் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே இரண்டாம் வீட்டில் சுபர்கள் அமர்வது கட்டாயம். அசுபர்கள் அமர்கின்ற பட்சத்தில் இங்கு சுபர்களின் தொடர்பு நிச்சயமாக இரண்டாம் வீட்டிற்கு ஏற்பட வேண்டும். எனவே ஒருவரின் வாழ்க்கையை தீர்மானிப்பது குடும்ப வாழ்க்கைக்கும் எதிர்கால தொழில், வருமானம், லாபம் போன்ற அத்தனை விஷயங்களையும் இரண்டாம் இடத்தை கொண்டே இயங்குவதால் இரண்டாம் வீடு என்பது மிகவும் ஒரு நல்ல பலனாக, நல்ல வீடு, நல்ல ஆதிபத்தியங்கள் உடைய வீடாக கூறப்படுகிறது. பொதுவாக இரண்டாம் அதிபதி அசுப அசுபர்களின் தொடர்பு அசுபர்களோடு இணைகின்ற பட்சத்தில் லக்னாதிபதியின் நிலைமைக்கு ஏற்ப இங்கு இரண்டாம் இடமும் ஏழாம் இடமும் மாரகஸ்தானமாக கூறப்படுகிறது என்கின்ற அடிப்படையில் இங்கு அசுபர்களோடு லக்னம் வலுவிழந்து இருக்கும் பட்சத்தில் இரண்டாம் அதிபதி வலுவிழந்து இரண்டாம் இரண்டாம் வீட்டில் அசுபர்கள் அமர்ந்து லக்னம் வலு வலுவிழக்கின்ற நிலையில் இங்கு ஜாதகருக்கு மாரகம் ஏற்படுகின்ற ஒரு இடத்தையும் இரண்டாம் இடம் என்பது வைத்துள்ளது. எனவே பெரும்பாலும் இரண்டாம் இடம் என்பது குடும்ப வாழ்க்கைக்கு தொண்ணூறு சதவீத தனம் அல்லது திருமணம் இது போன்ற இரு விஷயங்களை தவிர்க்க முடியாத விஷயங்களுக்கு இரண்டாம் இடமே இங்கு துணை புரிகிறது. எனவே மாரகம் என்பது லக்னத்தை லக்னாதிபதியின் நிலைமையை கொண்டே இங்கு மாரகம் என்பது தீர்மானிக்கப்படுகிறது. அனைத்து நிலைமைகளிலும் இரண்டாம் அதிபதியானவர் மாரகத்தை செய்வதில்லை. லக்னாதிபதி வலுவோடு இருக்கின்ற பட்சத்தில் அல்லது லக்ன யோகர்கள் லக்னத்தோடு தொடர்பு கொள்கின்ற பட்சத்தில் இரண்டாம் அதிபதியின் தசாபுக்தி ஜாதகருக்கு சுபபலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவருக்கு இரண்டாம் அதிபதி மாரகத்தை துன்ப அதாவது மரணத்தை அல்லது மரணத்துக்கு உண்டான கண் கண்டத்தை ஏற்படுத்த லக்னாதிபதியோ அல்லது மற்ற யோகாதிபதிகளோ வலுவிழக்கின்ற பட்சத்தில் லக்னத்தோடு ராசியோடு தொடர்பு கொள்ளாமல் வலுவிழக்கின்ற பட்சத்தில் இரண்டாம் அதிபதியானது அந்த அசுப அசுப தசாபுக்தி காலங்களில் அஷ்டமாதிபதி திசையிலோ ஆறாம் அதிபதி திசையிலோ பன்னெண்டாம் அதிபதி திசையிலையோ மாரகாதிபதி திசையிலோ ஏழுக்குடையவன் திசையிலோ போன்ற தசா புக்திகளில் புக்தியோ அல்லது தசையோ நடக்கின்ற பட்சத்தில் இரண்டாம் அதிபதியாக வருகிற மாரகாதிபதி, பொதுவான மாரகாதிபதியாக சொல்லப்படுகிற இரண்டாம் அதிபதி தனம், வாக்கு, குடும்பம் விஷயங்களை கொடுத்து ஜாதகரை அனுபவிக்க இயலாமல் துன்பத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே லக்னாதிபதி நல்ல நிலைமையில் இருக்கின்ற பட்சத்தில் இரண்டாம் அதிபதியானவர் மிகவும் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே மாரகம் என்பது இரண்டாம் இடத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும் எந்த ஒரு இரண்டாம் அதிபதியும் லக்னாதிபதியின் நிலைமை மற்ற சுபர்களின் நிலைமைக்கு ஏற்ப இவர்களின் நிலைமையை வைத்தே இங்கு மாரகம் நடக்குமா நடக்காதா என்பதை நாம் கூற இயலும். எனவே இரண்டாம் இடம் என்பது மனிதருக்கு கல்வி, பேச்சு, தலையை குறிக்கின்ற அத்தனை விஷயங்களும், கண், பேச்சு, காது இது போன்ற அத்தனை விஷயங்களையும் இரண்டாம் இடத்தை கொண்டு, இரண்டாம் அதிபதியின் நிலைமை கொண்டு நாம் இங்கு அறியலாம். எனவே இரண்டாம் இடம் என்பது மிகவும் ஒரு முக்கியமான ஜாதகரின் கௌரவம், பொருளாதாரம், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் மகிழ்ச்சி இது போன்ற விஷயங்களை நாம் இரண்டாம் இடத்தை கொண்டே தீர்மானிக்க முடியும். எனவே இரண்டாம் அதிபதி கெட்டிருக்கின்ற பட்சத்தில் ஜாதகருக்கு திருமண முறிவும் ஏற்படுகின்ற ஒரு அமைப்பையும் நாம் பார்க்கின்றோம். எனவே இரண்டாம் அதிபதி நல்ல நிலைமையில் அமைய வேண்டும் என்று சொல்லி மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.